அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு விஜய் வந்து நிஜமாவே வந்து தாத்தா மடியில் படுத்துட்டு அழுகிறத பார்த்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நமக்கு. காவேரியும் ஃபீல் பண்ணி அழறாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் காவேரி கிட்ட வந்து நம்ம கேட்கணும். அவங்க அம்மா வந்து அந்த அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, அவரை பற்றி பேசாதீங்க, அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல மாட்றாங்க. ஆனாலும் காவேரி பக்கம் நான் பாவம்தான் காவேரியும். அவங்க வீட்டில் ஆளுங்க சுத்தத்துக்கு பேச விட மாட்றாங்க. உனக்கு என்ன தெரியும், வாயை திறக்காத வாயை திறக்காதன்னு வாயை மூடி வச்சிடுறாங்க. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரு, காவேரி வாயை திறந்து சொல்ல மாட்றா, ஆ காவேரி ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் போய் அவளை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு தாத்தாட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. காவேரி போட்ட ரிங்கை வந்து பார்த்து பார்த்து பயங்கரமாக அழுறாரு. நிஜமாவே த விஜயை பார்க்கும்போது எனக்கே காலையில் ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சுங்க. சீரியல் பார்த்த நிமிஷத்தில் அவ்வளோ ஃபீல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக எமோஷ்னலாக வந்து செம்மையாக வந்து நடிச்சிருந்தார் நம்மளோட விஜய். இதில் வந்து பத்தாததுக்கு வெண்ணிலா வேற கூட இருக்காங்க. விஜய் காவேரி வீட்டை துணிஞ்சு விஜய்கிட்ட வருவாங்களா காவேரி அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?